வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளுக்கான தேர்தலில் தலைவராக வெற்றி தமிழன், செயலாளராக ஆ சீனிவாசன், துணைத் தலைவராக பிரகாஷ் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இணைச் செயலாளராக இளங்கோவன், பொருளாளராக விவேக் பாபு ஆகியோர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் உள்ள மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வழக்கறிஞர்கள் சங்க தேர்தல் நேற்று நடைபெற்றது. இதில் தலைவராக வெற்றி தமிழன், செயலாளராக ஆ சீனிவாசன், துணைத் தலைவராக பிரகாஷ் ஆகியோர் வெற்றி பெற்றனர். மேலும் வழக்கறிஞர்கள் சங்கம் காப்பாளராக மூத்த வழக்கறிஞர் பி என் தீனதயாளன், இணைச் செயலாளராக இளங்கோவன், பொருளாளராக விவேக் பாபு, நூலகராக ஸ்ரீவித்யா, தணிக்கையாளராக ஆல்பர்ட், விளையாட்டு அணி செயலாளராக பாலசுப்ரமணிய குமார், விளையாட்டு அணி துணை செயலாளராக புருஷோத்தமன், செயற்குழு உறுப்பினர்களாக Kamalakaran, Wesley, P M Sami, Murugan, Rajasekaran, Senjinathan, Suresh, Ponnusamy, Velmurugan, Elangovan, Narasimhan, Bhaskar, Gopi, Ganapathi, Suresh, Kanniyappan, Sundarraj, இளம் செயற்குழு உறுப்பினர்களாக சாம்பசிவம், சுகுமார், வேலு ஆகியோர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். தலைவர், துணைத் தலைவர், செயலாளர் பதவிகளுக்கான தேர்தல் நேற்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு நடைபெற்றது. இத்தேர்தலில் மொத்தம் நூற்றி எண்பது வாக்குகளில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பதிவானது. வாக்குகள் மாலை ஐந்து மணிக்கு எண்ணப்பட்டது. இதில் தலைவராக போட்டியிட்ட வெற்றி தமிழன் நூற்றி பன்னிரண்டு வாக்குகளும், துணைத் தலைவராக போட்டியிட்ட பிரகாஷ் எழுபத்தி ஒன்பது வாக்குகளும், செயலாளராக போட்டியிட்ட சீனிவாசன் தொண்ணூற்றி ஐந்து வாக்குகளும் பெற்று வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்கள், நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள் புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாம் ஒன்னாடி.
கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக்ல, கொஞ்சம் பேக்ல. இன்னும் கொஞ்சம் பேக்ல, அண்ணா, இன்னும் கொஞ்சம் பேக்ல. அண்ணா, வாங்கண்ணா.
தலைவர் வாழ்க!
நில்லுமா, நில்லுமா. இந்த போட்டோ போதுமா நமக்கு? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
வாழ்க!
இங்க பாருங்க.
நீ பல கட்சி மேடையில போட்டிருப்ப, எனக்கு பழகல.